அனைவருக்கும் வணக்கம். Happy Mother's Day. இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா சொல்லுவாங்கல்ல, சாமி தவித்தான் தாயை படைத்தான் அப்படின்னு. சாமியை கூட தாயாதான் வணங்குறோம். மாணிக்கவாசகர் பாடும்போது நிறைய இடத்துல சொல்லுவார், தாயில் சிறந்த தயாவான தத்துவனே, தாயான ஈசருக்கு சென்றுவதாய் கோத்தும் நீம்பர். நாவுக்கரசு சுவாமிகள் சொல்லுவார், அம்மை நீ அப்பன் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீம்பர். திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடும்போது தோடுடைய செவியன்னு முதல்லயே சிவபெருமான அம்பாலோட சேர்த்துதான் பாடுவார். இறைவனுக்குள்ள இருக்கிற தாய்மையையும் தாய்மைக்குள்ள இருக்கக்கூடிய இறையையும் போற்றக்கூடிய நல்ல நாள் தான் அன்னையர் தினம். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அம்மா அம்மா அம்மான்னு பாட்டு போட்டு மித்த நாள்லாம் சும்மா சும்மா சும்மான்னு இருக்கிறது இல்லை. ஒரு தாய் தன்னுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு குழந்தைக்காக தியாகங்களை செய்கிறாள் அப்படிங்கிறது வியக்கத்தக்க ஒரு விஷயம். மனுஷங்களான நம்மளுடைய வாழ்க்கையிலேயே தாய்மை இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு சொன்னா இறைவனுடைய தாய்மை எப்படி இருக்கும்? சிவபெருமானுக்கு அம்மா அப்பான்னு யாரும் கிடையாது. அவருக்கு அனாதி கோத்திரம், அவருக்கு முன்னாடி யாரும் கிடையாது. அவருக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதி சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமான் ஒரு நாள் கைலாயத்துல பார்வதி தேவியோட உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ கைலாயத்துக்கு ஒரு அம்மா வரா. பாக்குறதுக்கு பேய் மாதிரி பேய் உருவத்தோட ஒரு அம்மா வரா. அந்த அம்மாவை பார்த்துட்டு பக்கத்துல இருந்த பார்வதி தேவி சிவபெருமான்கிட்ட கேக்குறா, சுவாமி யாரு இது அப்படின்னு கேக்குறா. இப்ப சிவபெருமான் ஒரு வார்த்தை சொன்னார், நம்மை பேணும் அம்மை கான் அப்படின்னார். யார் அந்த அம்மா? காரைக்கால் அம்மையார். சிவபெருமான் அந்த அம்மாவை பார்த்த உடனே ஒரு வார்த்தை தான் சொன்னார், நம்மை பேணும் அம்மை கான். வர்றவ யார் தெரியுமா? என்னை பாத்துக்கிற என்னோட அம்மா வரா அப்படின்னார். சிவபெருமானோட அம்மாங்கிற ஸ்தானத்தை பெற்றது காரைக்கால் அம்மையார். அதனாலதான் சிவன் கோயில்ல 63 நாயன்மார்கள்ல எல்லாரும் நின்னுட்டு இருப்பாங்க. இந்த ஒரு அம்மா மட்டும் உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த அம்மா தான் காரைக்கால் அம்மையார். சிவபெருமானே அம்மான்னு கூப்பிட்டது காரைக்கால் அம்மையார் அப்படின்னா, சிவபெருமான் ஒரு அம்மா கையில குழந்தையா இருந்தார் அப்படின்னா நம்ப முடியுமா? சிவபெருமானுடைய மிகச்சிறந்த பக்தை மண்டோதரி. மண்டோதரி உத்தரகோச மங்கைங்கிற ஊர்ல ராவணனை கரம் பிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறார். ஆனா அவனுக்கு சிவபெருமானை விட்டு போக மனசு இல்லை. அதனால சிவபெருமான்ட்ட ஒரு வரம் கேட்டான். சாமி, நான் எப்பயெல்லாம் உங்களை நினைக்கிறேனோ அப்பையெல்லாம் என் கையில ஒரு குழந்தையா நீங்க வரணும்னு கேட்டான். சிவபெருமானையே குழந்தையா கையில வச்சு கொஞ்சினது மண்டோதரி. சிவபெருமானுக்கு இவங்க ரெண்டு பேரும் அம்மாவா இருந்திருக்காங்க. ஆனா சிவபெருமான் யாருக்கு அம்மாவா இருந்திருக்கார்? நம்ம எல்லாருக்கும் இறைவன் அம்மா தான். மாணிக்க வாசகர் அழகா பாடுவார், அம்மையே அப்பான்னு பாடுவார். நம்ம எல்லாருக்கும் சிவபெருமான் அம்மாவா இருக்கார். ஆனா ஒரு ஊர்ல மட்டும் அவர் தாயாவே இருக்கார். திருச்சிராப்பள்ளியில இருக்கவங்களுக்கு தெரியும், சாமிக்கு பேரு தாயும் ஆனவர். அவரோட பேரு செவ்வந்தி நாடர். அங்க ஒரு செட்டி பெண் ரத்னாவளின்னு இருக்கா. அவ வந்து அவருடைய வாழ்க்கையில தினமும் அந்த மலை உச்சியில இருக்க பெருமானை போய் வணங்கிட்டு வரா.
ஒரு நாள் அவளுக்கு பிரசவ நேரம் வந்துட்டு, காவிரி ஆத்துல வெள்ளம் போகுது. அந்த வெள்ளத்தை தாண்டி அவளோட அம்மா பிரசவம் பார்க்க வர முடியல. இந்த ரத்னாவளி வழியில துடிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கதவு திறந்து அந்த அம்மா உள்ள வந்துட்டா. அந்த அம்மா உள்ள வந்து பிரசவம் பார்த்து இந்த ரத்னாவதிக்கு பிள்ளையெல்லாம் பார்த்து பிள்ளைலாம் பிறந்து கொல்லப்புறத்துல அந்த பிள்ளைய வச்சு அந்த அம்மா பார்த்துட்டு இருக்கா. ரத்னாவளி வீட்டோட முகப்புல படுத்திருக்கா. இப்ப யாரோ கதவு தட்டுறாங்க. கதவை திறந்து பார்த்தா பின்னாடி இருக்கிற அம்மா இப்ப முன்னாடி இருக்கா. ரத்னாவளி கேட்கிறா, அம்மா நீ பின்னாடி தானே பிள்ளைய தூக்கிட்டு போன, எப்படி முன்னாடி வந்து அப்படி கேட்கிறா. அப்ப அந்த அம்மா சொல்றா, என்னடி நீ சொல்ற, நான் உன் பிள்ளைய பார்க்கவே இல்லையே, காவிரியில வெள்ளம் போகுது, காலால கடக்க முடியல, இப்ப தானே கரையை காண்டி வந்திருக்கேன், உனக்கு பிரசவம் ஆயிட்டான்னு கேக்குறா. ரத்னாவளி அப்படியே திகச்சு போய், என்னம்மா நீதானம்மா எனக்கு பிரசவம் பார்த்த, நீ இங்க இருக்கேன்னா அப்ப அங்க இருக்கிறது யாரு அப்படின்னு அந்த அம்மா ஒரு ரத்னாவளி பின்னாடி போய் பார்த்தா பிள்ளையோட இருந்த அந்த அம்மா இருந்த இடத்துல அம்மையப்பா சிவபெருமான் காட்சி கொடுத்தார். இந்த ரத்னாவளிக்கு தாயுமாக வந்த இறைவன், அதனாலதான் அவருக்கு பேரு தாயும் ஆனவர். சிவபெருமானுக்கு அம்மாவா காரைக்கால் அம்மையார் மண்டோதரி இருந்திருக்காங்க. சிவபெருமானே அம்மாவா தாயாக வந்திருக்கிறார் திருச்சிராப்பள்ளியில ரத்னாவளி அப்படிங்கிற பெண்ணு. அவளுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே அவர் தான் தாயாக இருக்கிறார். அதான் மாணிக்கவாசகர் சொல்றார், தாயான ஈசர்க்கே சென்றுவதாய் கோத்தும்பின்னு. இன்னைக்கும் திருச்சிராப்பள்ளியில சித்திர திருவிழால 5வது நாள் இந்த செட்டி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்த லீலை நடக்குது. அங்க போய் யாரெல்லாம் சுகப்பிரசவம் வேணுமோ அங்க வணங்குறாங்கன்னா சுகப்பிரசவம் நடக்குதுங்கிற அற்புதம் இன்னைக்கும் நடக்குது. அன்னையர் தினம் சிறந்த நாள். நம்மை பெற்ற தாயும் நம் பெற்ற தாயும் உற்ற துணையாக இருக்கும் அந்த இறைவனையும் வணங்க வேண்டிய நல்ல நாள். இந்த பதிவை பார்க்கும் அனைத்து தாயுள்ளங்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.